26 பேஜ் தான் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ இந்த வரிசை பார்க்கலாம். எந்த எந்த மத்தாக்கள் நம்ம சொன்னோம் அப்படின்றது ஞாபகம் இருக்கா? ஜபர் வந்து அலிஃப் வரணும், அலிஃபே மத்தா. ஜேர் வந்து யா வரணும், யாயே மத்தா. பேஷ் வந்து வா வரணும், வாவே மத்தா. மத்து கிடையாது, மத்தா. மத்துனா இந்த மாதிரி நீட்டி ஓதுற ஒரு சிம்பிள் இருக்கும், அதை இன்ஷால்லா பின்னாடி நம்ம பார்ப்போம். மத்தாக்கள் இந்த மூணையும் வந்து மத்தாக்கள் சொல்கிறோம். இந்தந்த சிம்பிள் தான் வரணும். அலிஃபுக்கு ஜபரும், யாக்கு ஜேரும், வாவுக்கு பேஷும் இதான் வரும். மாற்றி வந்தால் மத்தாக்கள் கிடையாது, மாற்றி வந்தால் நம்ம வந்து நீட்டக்கூடாது. இந்த மூணையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓதலாமா? ஹாலி ஜப ஹா, காஃபியா ஜே கி, ஹா கி, ஹா கி. உர்ஃபே முஸ்தாலியா அந்த மஹ்ரஜ் சவுண்டு சேர்த்து கொஞ்சம் தடிமனாக வரும். ஹா கி. ரா வா பேஷ் ரூ, ஹம்சா யா ஜே இ, ரோ இ, ரோ இ. ஷீன் அலி ஜப ஷா, தால் யா ஜே தி, ஷா தி, ஷா தி. சீன் வா பே சூ, ஹம்சா யா ஜே இ, சூ இ, சூ இ. பா வா ஜப பௌ. பௌ தான் சொல்கிறோம், பௌ சொல்கிறதில்ல. நம்ம என்ன சொன்னோம்? சிம்பிள்ஸ் மாறுனா நீட்டக்கூடாது சொன்னோமா? வாவுக்கு வந்து பேஷ் தான் சொன்னோம் இல்லையா? இங்கே பாருங்கள், ஜபர் வந்திருக்கு, அதனால தான் நம்ம வந்து நீட்டுறதில்ல. பேஷ் வந்து வாவ் வந்தால் தான் நீட்டணும். பேஷும் வாவும் தான் பார்ட்னர்ஸ், ஜபரும் வாவும் கிடையாது. இது நம்ம நீட்டக்கூடாது. பா வாவ் ஜப பௌ, நூன் அலி ஜப நா, பௌ நா, பௌ நா. தால் வாவ் ஜப தௌ, நூன் அலி ஜப நா, தௌனா, தௌனா. இது ரெண்டுமே நம்ம வந்து இழுக்கலை, ஏன்னா பேஷ் வரலை. ஓகேங்களா? பாயா ஜே பி, வாயா J V, B V, B V. Sheen yeah J she, Sheen yeah J she, she she, she she. நம்ம என்ன சொன்னோன்னா, யா வந்து முடியும் போது அந்த மாதிரி குண்டு யா வருமே தவிர இடையில இணையும் போது இந்த இரு புள்ளி வச்ச யா தான் வரும். அது வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். நல்லா வந்து பார்த்து ஒழுங்காக புரிஞ்சு படிங்க, சரிங்களா? மீம் யா ஜப my, லாம் யா ஜே லீ, மைலி, மைலி. இதை நம்ம இழுக்கலை, கவனிச்சிங்களா? ஏன் நம்ம சொன்னோன்னா, ஜேரும் யாவும் தான் பார்ட்னர்ஸ் தவிர ஜபர் வராது. ஜபர் வந்தால் இழுக்கக்கூடாது. ஜேரும் யா தான் பார்ட்னர்ஸ், ஜபரும் யாவும் பார்ட்னர்ஸ் இல்லை. மைலி இதை இழுக்கக்கூடாது. மீம் யா ஜப my, noon Ali ஜப நா.